ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மாக்குட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். எதுக்கு போகிறோம்? அம்மாவுக்கு செக் பண்ண போகிறோம். அம்மாவுக்கு தம்பி பாப்பா தங்கச்சி பாப்பா வர போகிறாங்கல்ல, அதனால் செக் பண்ணிட்டு உனக்கு எந்த பாப்பா வேணுமா? எந்த பாப்பா வேணும் உனக்கு? ரெண்டும் தம்பி பாப்பா வேணுமா? ரெண்டும் தங்கச்சி பாப்பா வேணுமா? ஒரு தங்கச்சி ஒரு தம்பி வேணுமா? ஆ, ஒரு தங்கச்சி ஒரு தம்பி வேணுமாம்மா?
ஒரு தங்கச்சி ஒரு தம்பி.
ஆடியா? அப்படிதான் பிடிக்குமா உனக்கு? உனக்கு ரொம்ப ரொம்ப யார் பிடிக்கும்? ஆ, ரொம்ப ரொம்ப யாரை பிடிக்கும்? அம்மாட்டி ரொம்ப ரொம்ப யாரை பிடிக்கும்?
யார் பிடிக்கும்?
யாரம்மா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பிள்ளைக்கு? தங்கச்சியா தம்பியா? தங்கச்சி தான் பிடிக்குமாம்மா.
தம்பி.
நான் அடிச்சுட்டே ஆளா என்ன நீ? சரி ரைட்டு, இப்போ செக்கப்புக்கு வந்து மங்களகரமாக கிளம்பி போயிட்டு இருக்கோம். இப்போ மந்த் வந்து நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் மாதம். இப்போ 7ஆம் மாதம் செக்கப் முடிச்சு இன்னொரு 2 மாதம் தான் இருக்குது. டேட் நெருங்க நெருங்க தான் அவங்க வந்து கன்ஃபார்ம் டேட் வந்து மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன டேட் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்ப்போம். டெலிவரி டேட் இன்னைக்கு பார்த்துருவோம். ஓகே அம்முக்குட்டி போவோமா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வேற எங்கே போகிறோம்?
எங்க வரோம் இப்ப நம்ம?
தம்பி பார்க்க போறோம்.
தம்பி.
உனக்கு காமிக்க மாட்டாவம்மா. நீ பாப்பாவுக்கும் ஸ்கேன் காமிச்சா அழகா இருக்கும் உள்ள கூட்டு போய்.
ஆமா, அவ வந்து எனக்கு பண்ணாம இருந்தா காமிப்பாவ.
ஆமாம், அங்கே போயிட்டு அவ தம்பி ஐ தம்பி தெரியுறான்னு சொல்லி அங்கே ஸ்க்ரீனில் போய் விழுந்துட்டான். அப்படி பண்ணாலும் பண்ணுவா. அப்படி தானே மணி?
ஆமா.
ஆ ஆமாவா? சரி ஆட்டக்காரி அன்சி பார்க்க போகிறோம். அப்படி
அந்த பார்க்க போற.
அண்டு இருக்கா?
வேற யாரெல்லாம் இருக்காமாங்க? அண்டு அப்புறம்
ராஜு.
ம்
வேற?
அத்தை.
ஆ, வேற அத்தை பேரு?
ம்
கிவி.
ம்
அத்தை பேரு?
தஞ்சா.
இன்னொரு அத்தை பேரு? உனக்கு மொத்தம் எத்தனை அத்தைம்மா?
இன்னும் ஒன்று.
இன்னும் ஒரு அத்தை.
சரி அப்போ ஆச்சு.
ஆச்சை.
ஆச்சி.
சரி சீக்கிரமா போய் பார்த்துட்டு
இன்னொரு பேரு? முத்து.
நல்ல மைண்டில் இருந்தால் நல்லா சொல்லுவான் இவன். இப்போ கிறுக்கு மைண்டில் இருக்கான். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு என்னன்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம சொல்கிறோம்.
இப்போ வந்து நம்ம செக்கப்லாம் முடிச்சுட்டு அப்படியே அவுட்டிங் வந்திருக்கோம். நானும் வசுக்குட்டி அப்படியே வெளில வந்தோம். அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலான்ட்டு. பாப்பா வந்து அப்படியே அவளுக்கு வந்து இப்போ வெளில போயிட்டு வந்தோடனே திருப்பி இன்னும் ரவுண்ட் அடிக்கணும்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆசை ஆயிடுச்சு. அதனால வந்திருக்கோம். அம்முட்டி எங்கே ரவுண்ட் அடிக்க போனோம்? அவங்க வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிட்டாங்க மேடம். ஈவினிங் குளிச்சுட்டு அப்படியே வெளில வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அனிஷா வந்து டயர்டில் படுத்துட்டா ஏற்கனவே. அவளுக்கு வந்து நார்மலாகவே காரில் ட்ராவலிங் பண்ணிட்டு வந்தாலே தலை சுத்தம். இப்போ இந்த டைம்ன்றதுனால ஓவர் தலை சுத்தம் அவளுக்கு. சரி படுத்துட்டா. நல்லா குழந்தைங்க வந்து நல்லா இருக்குது. இப்போ என்ன பேபிங்கிறது ஒரு கெஸ்ஸிங் எங்களுக்கே கிடச்சிருக்கு இப்போ. ஏன்னா போன டைம் உள்ளது இந்த டைம் உள்ளதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து டிஃப்ரெண்ட் நிறைய அந்த இந்த பாப்பாவாக இருக்குன்ற ஒரு இது இருந்துச்சு. அதே மாதிரி போன டைமே டாக்டர் வந்து திடீர்னு அவன் இவன் சொல்லி வாய விடுவாங்க. அதே மாதிரி இந்த டைம் வந்து அந்த மாதிரி ஒரு இது வாய விட்டுருக்காங்க. அதனால வந்து அவன் நல்லா இருக்கான், அவன் காலை, அவனுக்கு அவன் காலை பாருங்க, அவன் காலை பாருங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு கெஸ்ஸிங் கிடச்சிருக்கு. சரி எப்படின்னு பார்ப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இன்னும் 2-3 நாளில் ரிலா ஹாஸ்பிட்டல் போயிட்டு திருப்பி இன்னொரு ஸ்கேன் ஒன்று பண்ணோம். அதான் அந்த நம்ம போன டைம் லாஸ்ட் டைம் பண்ணியிருந்தோம்ல க்ரோத் ஸ்கேன், அது வந்து பண்ண கொடுக்கணும். அது என்னைக்கு போகணும்னு தெரில. சரி ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிண்ட்ரலா குட்டிக்கும் அந்த தடுப்பூசியும் போட போனோம். அந்த கையோட அப்படி சேர்த்து முடிச்சிடலான்ற பிளான்ல இருக்கோம் நாங்கள். அப்புறம் இன்னைக்கு வந்து ஓவர் டயர்ட் ஆகிட்டா. வாமிட் வர வர வழியில் 2 டைம் வாமிட் வேறு எடுத்துட்டா. ரொம்ப ரொம்ப ரொம்பவே கஷ்டப்பட்டா. ஏன்னா இப்போ டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது இந்த மாதம் வந்து மார்ச்சா, ஜூன் மாதம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏப்ரல் வந்து நம்ம வசுக்குட்டி, மே வந்து இல்லை ஜூன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதான் இப்போ பிறக்க போகிற 2 சிங்கக்குட்டிகளா இல்லை 2 சிங்க பெண்மணிகளான்னு தெரில. ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம சண்மதி குட்டி. சரி ஓகே. நம்ம எல்லாமே மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா, நல்லா இருக்கு. குழந்தைங்க நல்லா இருக்கு. க்ரோத் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்கா நம்ம சர்க்கிள் எல்லாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. மற்றபடி ரத்தம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னாங்க. அது ரத்தத்துக்கு வந்து நம்ம திருப்பி மறுபடியும் செவரொட்டி ஆரம்பிக்க வேண்டியதான். சரி ஓகே. மற்றபடி எல்லாமே கிளியராக இருக்குது. இப்போ அனிஷா வந்து ஆசைப்பட்டு பானிபூரி கேட்டால் அதனால் வாங்குறதுக்காக இப்போ நாங்கள் வந்திருக்கோம். அதை வாங்கி கொடுத்துட்டு ஃப்ரீயாக ஜாலியாக வீட்டில் வந்து மாடி தோட்டம் வேலையை பார்க்க போகிறோம் நாங்கள். பாய்.